Very very dangerous man, wonderful dangerous man.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி இருக்கும்ல, அது மாதிரியே இருக்கா போல.
ராமா ராமா என்று சொல்லி குரங்காடுது பாருங்கோ.
மாமா என்று சொல்லி புறகானது பாருங்கோ.
குலசாமியை கும்பிட்டு தான் பொங்க வைப்பேன்.
எது குலசாமி? இதுதான் குலசாமியா?
தாய்மை நிறைந்த பெண்கள் தான் எங்களுக்கெல்லாம் குலசாமி. அதுல நீ வந்து எனக்கு வந்து அம்மா வழி சாமி, என்ன வேணா பண்ணலாம்.
ஏன் அப்படி? நம்மோட சாமி தானேங்கிறதாலயா?
வயக்காடு விளைஞ்சிருச்சு,
வயக்காடு விளைஞ்சிருச்சு,
கருது வண்டி வந்துருச்சு,
கருதறுக்க கருது வண்டி வந்துருச்சு.
திருப்பி
திருப்பி போட்டு வாங்க.
இந்த ஊதிட்டேன் திருந்த மாட்டான்டா தம்பி, ஊதப்படாது அந்த பிள்ளைக்கு அடப்பு. நடையம்மா
ஓஹோ
என்ன பண்ண?
நடைய மாத்து.
ஏதோ மோகம், ஏதோ தாகம்.
போட்டாவா? என்னங்க பண்றீங்க?
நேத்து வர நொப்பனுக்கு விளக்கலையா,
ஐயே பாவத்தே.
உங்க ஆத்தா ஒல்பாவடைய கலட்டலையா?
அப்புறம் என்னாச்சு?
சரி கூதி வனக்கிளிய நந்த வனக்குயில வனக்குயில உன்ன மனக்கலைய
மோகம்
பாட்டு என் காதில் கேட்கும் கேட்கும் போதெல்லாம் உன் ஞாபகம் தாளாட்டும்.
உன் கண்களில் முனையில்
சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே கலக்குது. ஒரே முளைப்பாரி அடிச்சான்டா அவன்.
எந்த பாட்டை ஆரம்பிச்சு எந்த பாட்டையா பாடிக்கிட்டு இருக்க?
நீனா எனக்கு அண்ணேன்னு சொன்ன ஒரே அடிதான், கண்டம் கட்டம் கிட்டுங்க கிட்டுங்க கிட்டுங்க.
தாளம் பூவும் ஈரமா.
என்னது?
பெரிய சும்மா பாடுவேன்.
என்ன வார்த்தை சொல்ல வந்த? சொல்லுங்க மரியாதை இல்லை. நம்ம ரெண்டு பேருக்கும் என்னத்த ரெண்டு இல்ல ஒண்ணுதான்.
இந்த ஒரு ஈத்து இந்த மாடுதான் எனக்கு நல்லா இருக்கும்.
எதுக்கு
உன் இளங்கொடி எடுத்து எங்கள் ஊர் ஆலமரத்தில் கட்டுவேன்.
எதுக்கு ஆலமரத்துல
சரியா? அவங்க ரெண்டு பேரும் வயக்காட்டில் போய் கிசு கிசு பண்ணுவா.
எதுக்கு கிசு கிசு பண்ணணும்?
நல்லா எம்ஆர்எஃப் டயராக இருக்கு, நல்லா கின்னுன்னு இருக்கு. இவன் விளங்க மாட்டாடா டாய் தம்பி. டேய் இவன் வேறடா, கரண்ட் அடிச்சு போடாம இரு இருடா இருடா, எனக்கே பயந்தாண்டா எனக்கு.
மருதமணி என்ன வந்துடும், ஏத்தல வந்துடும்.
கடுகு 2 ரூபா. சிக்கே மங்களம் உழவன். இது என்னது? தீவன கடை பிரதர்ஸ் சார்பாக. தம்பி இந்த 100 ரூபாய் நீ வச்சுக்கடா. தம்பி தம்பி நீ எழுத்த பார்ப்பா, என்ன தெரியுமா எழுதியிருக்கேன்? ஏன் இருடா. சிகே மங்களம் திருவிழாவா காணா ஊம்
என்னது என்னது? ஊமா.
ஊவா நீ வந்தியான்னு கேட்கிறேன். உன் மட்டையை பார்த்தா உனக்கு தோணுது.
விதி யாரை விட்டுச்சு?
யாரு என்னதை நக்கணும்? யாரு என்னதை நக்கணும்? நீ
அப்படியே ஒரு 70 பேர் வாங்கப்பா.
எதுக்கியா?
வா பெட்டில் படு.
ஏய்
இப்போ என்னமோ சொன்னியாடா ஜெயா.
Oh my God,
ஊமை காடுல ஓ my God. அண்ணா இதை ஏத்துனே முதல்ல.
அவன் காமெடி கத்தல முண்டைக்கு சட்டி பிறண்டுருச்சு.
சட்டியலம்மா பிரடு
நீ உள்ளவா முட்டியை விரட்டுவேன்.
oh my God.
அந்த உங்கப்பம்
ஏழை நொப்பம் டான்ஸாக நடிக்கும் சிரிப்பலை கரிச்சிப்பை கூட போட்டு விடு. நீ இந்த பிள்ளையை பார்த்து வந்து மிதிமாண்டு வைத்துடுற. அப்படியே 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 அங்கனே சால் அடிக்கிற மாடு மாதிரி போனேன். ஐயாவும் அதே தானே, ரெண்டு பேரும் ஒரே ரூம் மட்டும் தானே. பூரா எங்கள் அன்னைக்கு தான். இந்த கொஞ்ச நேரத்தில் நாடகத்தை நிறுத்த செஞ்சேன்.
எனக்கு
வீட்டுக்கு பூரா பொட்டில் அடிக்க தெரிஞ்சு மயிருமே.
ஏன் என் மாமன் எப்படிலாம் பேசாத.
நன்றி சொல்கிறேன்.
எனக்கு பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்பு உள்ளங்களுக்கு என் சார்பும் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாகவும்
ஆமா நாடு வரவர்களே, பட்டிமன்ற பேச்சாளர் லியோன்னு பட்டிமன்றத்துக்கு 70 பட்டிமன்றம் அட்டன் பண்ணியிருக்கா. பொன்னாடி ஊற்றி எங்களுக்கு கௌரவப்படுத்தியே நாடுவரவர்களே, அன்றைய பாடர்களே, அன்றைய பாடர்களே
பேசாமரியா ஊர் கிராமத்தார் மட்டும். ஏய் அப்படியா நான் பேசிட்டு இருக்கேன்?
பேசுறாங்க.
கிராமத்தார்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும்
கிராமத்தா ஹலோ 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 தம்பி, இதில் மட்டும் உசுறு வைடா. கிராமத்தார்களும்
என்னது லூப்பா?
கிராமத்தார்களுக்கும் வண்டி ஸ்டார்ட் ஆகல, செல்ஃப் எடு.
நத்திந்து கிட்டுக்கா கிட்டுக்கா.
என்ன பண்ற? பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு என் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தை சார்பாகவும் நன்றி நன்றி கலந்த வணக்கம் வணக்கம் வணக்கம்.
பொன்னாடை போத்தி உன்னை
ஊம்.
அது ஊம் இல்லை ஓம்.
இதுதான் பொன்னாடை போத்தி உன்னை கௌரவப்படுத்துனது கூட என் ஆண் சிங்கம், என்னுடைய அண்ணன்கள். எந்த ஒரு இடத்திலையும் பெண்களுக்கு உறுதுணையா நிற்பவன் ஆண் ஆண் ஆண். கைதட்டலாம். நாங்க கேவலப்பட்ட கப்ளிங்க்கு அலையிறவங்க கிடையாது.
என்ன சொன்னீங்க?
ஏன்னா ஓசுவே கசிவு அடிக்குது.
ஓ எல்லாம்
எவ்வளவு பெரிய கோடிக்கணக்கில் வீடு கட்டினாலும் அங்கே வெஸ்டர்ன் என்றால் உன் பிஸ்டன் நல்லா இருக்கும்.
வெஸ்டர்னா டாய்லெட் தானே?
வெஸ்டர்ன் பிஸ்டன் டூ கரையாம்புத்து உன் செவரொட்டி நோத்தா இளங்கொடி
ஆத்தாட்டு இளங்குடி ஏன் பேசுற?
நெஞ்சொலும்பு சூம்பு.
எதுக்கு சூம்பு? எதுக்கே சூம்ப சொல்ற?
கறி கடையில் கறி வாங்கத்தே உட்காந்துருக்கேன். என் நண்பன்
பாவம், அவருக்கு என்ன நடக்குதுன்னே புரியல.
என் பங்காளி தான்.
எனக்கு என்ன நடக்குதுன்னு புரியல.
ஏறி உட்காருப்பா, பெரிய தாள் செயின் வண்டி ஓனர். ஏறு. சாலையில முருங்க மரம்,
சாலையில முருங்கை மரம்,
சாத்தரசம் கொட்டில அப்பத்தா விட்டு தென்னை மரம்,
ஆமா தென்னை மரம்,
அறந்தாங்கில வாழ மரம்,
அறந்தாங்கில வாழை மரம்,
இவன் இந்த ஆட்டம் ஆடுது இதாண்டா பலா மரம்,
மாப்பழா மரம் மரம்
தாராபுரம் கொல்லங்குடி.
தாராபுரம் தூத்துக்குடி தூத்துக்குடி. ராதா பப்பிஸ்தானுடா. Very very dangerous man, wonderful dangerous man.
பல்லாக்கு குதிரையில பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சுக்கரத்தில பாச வச்ச ராசாத்தி, ஊரோரும்.
இருங்கடா, நீர் பாக்குற ஆள்டா. அங்கே போர் போடலாமே, அங்கே போர் போடலாமா?
அட செத்த நேரம் அதை ஊதாம இருங்க ப்ரோ, கோச்சுக்காதீங்க.
தம்பி தம்பி ப்ளீஸ் தம்பி கும்பிடுறேன்டா அண்ணே.
நீங்க அப்புறம் காமெடி பண்ணலாம், எங்களுக்கு புரியாது என்ன பண்ணணும்னு புரியாது.
அப்பா அப்பா நல்லா இருக்கும். என்ன தம்பி செய்ய மாட்டேன், என் தம்பி தான் ஐயா.
ஜாலியா இருக்கீங்க, அப்புறம் இருங்க, இப்ப வேண்டாம்.
நீங்க போங்க ஹெட் மாஸ்டர் ஐயா, பேப்பரை திருத்துங்க. உள்ள போய் கிளாஸ் ரூம்ல போ.
ஏங்க மாமா என்ன பண்றாரு?
இவர் தான் ஊத்து கண்டுபிடிக்கிறவர். எங்கெங்க போர் போடலாம்னு இந்த தேங்காய் ஆடுனா அங்கே போர் போட சொல்லுவார்.
தேங்காய் ஆறு இடத்துல
எத்தனை போர் போடலாம், எத்தனை அடி
என்னையா சொல்லி தொலைறோம் முகர.
ஐயா? ஏன் விட்டு நிலத்துல போடலாமா ஐயா?
எனக்கு தெரியும்டா கண்டாடி வேலை, எனக்கு தெரியும்டா.
அண்ணே எண்ணூற்று நிலம்னே.
ஆமா அடியே, அந்த குடும்பியை வச்சு உன் குடும்பியை உள்ள
இங்க வா, இங்க வா, இங்க வா, அங்க வா. அது என்ன அங்க போனா ஆட மாட்டேங்குது, இங்க வந்தா ஆடுது. உன் கையை பிடிச்சி உடச்சு புடைய பாத்துக்கு அப்புறம்.
நீரோட்டம் இல்ல, அங்க நீரோட்டம் நல்லா இருக்கு. எந்திரிக்குதாங்க.
இருங்க. Hello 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 hello.
நீ நீரோட்டம் பார்க்கல, முண்டைக்கு நரம்பு தளர்ச்சி.
நட்டம் அடிக்குது.
ஏன் மாமா இன்னம்மா எந்திரிக்குது?
ஏன்னா அந்த மாதிரி அதிரசத்தை இவன் தின்றதே இல்லையில. அங்கே வரும்போது என்ன கசிவு அடிச்சோன்னே
மணி அண்ணே எனக்கு நீரோட்டம் இருக்குமாண்ணே?
பாக்குறேன்.
பாப்பா போ பா போ.
4000 அடி ஓட்டாலும் இங்க தண்ணி இல்லடா. அங்க 4000 அடி போட்டாலும் தண்ணி இல்ல. 6 அடி 6 அடி. இங்க 6000 போட்டாலும் தண்ணி வராது. எனக்கு இருங்க இருங்க இருங்க. நட்டம் அடிக்குதுறாங்க.
ஜெயா, அவன் நீரோட்டம் பார்க்கல, உங்ககிட்ட முனி ஓட்டம் பார்க்கல.
முனி ஓட்டமா என்ன இருந்தாலும் நான் பேய் விரட்டம் வந்திருக்காப்புல. பேயா சாமியா?
உனக்கு புரியுதா புரியலையா?
நீரோட்டம் போர் போட வண்டி வந்துகிட்டு இருக்கு.
இந்தா
நீங்க போட்டுட்டாலும் போயா.
நானே போட போறேன் வண்டி.
ஏய் காமெடி பண்ண
பொதக்கு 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 பொதக்கு.
அது மண்டையை பார்த்தியா கிளை விட்டு இது மாதிரி இருக்கு.
எது மாதிரியே?
அது பழைய மண்டை மாதிரி இருக்காத, அவன் அப்படியே செங்கக்கல்லாம் இருப்பேன்.
ஏன் இவன் என்ன பண்ணிட போறான் அண்ணையா?
ஏய் மோசமானவன்.
உங்களை மீறி என்னைய அவன் தொட முடியுமா? முடியுமா?
கொஞ்சம் அவர் வெட்டியை சுடுத்தீங்க போறேன் எனக்கு.
சுடு திங்க போறானா? அப்ப சுடு திங்கிற வரைக்கும் நீ பாத்துக்கிட்டு இருப்பியா?
காத்தோட
ஓடு
இதுல டப்பா போடுறோம். அப்படி காத்தோட
பொன்னோடு பூவா
இங்க வா, இங்க வா. நான் திரும்பின செகண்ட் என்ன பண்ண? இங்க வா. என்ன பண்ண பின்னாடி நின்னு
மூட நழுவணும்னு வைக்கல யூரியா மூட.
என்ன? ஏய் எதுல போய் உட்காந்துருக்க? இந்த சிவி படத்துல பேய் உட்காந்துருக்கும்ல, அது மாதிரியே இருக்கா போ.
ராமா ராமா என்று சொல்லி குரங்காடுது பாருங்கோ,
மாமா என்று சொல்லி புறகானது பாருங்கோ.
மூச்சு குத்து பிடிக்கும் போது நாளைக்கு ஏதாவது முனங்கன்னா உன்னைய. வாங்க மிஸ்டர் கன்றாந்தி முண்டை. அதுல செங்கொலை இருந்து கடிக்கணும், நான் அவன் துடிக்கணும், அவன் தூக்கி போட்டு பொழக்கணும். வாடா
இங்க வந்தா நொத்துறா
ஏய் என்ன சொல்ற?
நெத்துறாம்மா.
கராத்தை சொல்லித்தரேன்.
மாமா மா காய்ச்சலாம் காய்ச்சலாமா? என்னத்த காய்ச்சலாம்?
காத்துலா, போத்துலா, போத்துலா.
செந்தமிழ்தேன் மொழியா நிலாவென சிரிக்கும் மலர்கொடியா, நிலாவென சிரிக்கும் மலர்கொடியா.
பரவாயில்லையே, அந்த கட்லா மீன் அமைக்கிட்டானே.
ஏன் அவரை போய் என்ன பண்ணப்ப?
நல்ல வேளை அவரு கண்டு சரியா போச்சு, இல்லாட்டி விழுந்துருப்போம்.
ஜெயா, அவன் உன் கோமியை வாடைக்கிறான்.
கோமயமா?
அதுதான் சொன்னேன், பிரே அடிச்சுட்டு வாடி, வாடகை எடுக்கு, இந்த சிப்பி பாறை நாயின்ட்டேன்.
சேச்சே இப்ப எல்லாம் வராது.
மிஸ்டர் சூம்பி போன ஊர் ஊர்
என்னது
சோம்பி போன
ஊரு
தூம்பி போனா விடு.
என்ன உங்க கையெல்லாம் செகப்பு செகப்பா இருக்கு?
தூம்பி போட்டா
பக்கத்துல பாம்பு தலைவா போடுறா.
இங்கே ஜெயா, சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலையில் வாங்கின மாத்திரை வேலை செய்யுது.
யாருக்கு வேலை செய்யுது?
நீ ஓடி போய் பின்னாடி தகரத்தை கட்டிக்க.
ஏன் பின்னாடி தகரத்தை கட்டிக்கணும்?
காலை
நீ போ. நீ என்ன சொல்ற எனக்கு புரிய மாட்டேங்குது.
தகரம்டா குண்டு பாயாது. பதக்கு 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 பதக்கு.
இது சொல்றதெல்லாம்
போன வருஷம் குத்த வச்ச போட்டா
ஐயே, ஏன் ஒப்பாரி வச்சுக்கிட்டு இருக்க?
பாட்டு தாண்டி குச்சிக்காரி.
பாடு குச்சுக்காரியா? என்ன வார்த்தை பேசுற? கொல்ல போற பாரு.
போன வருஷம் உச்சரிச்ச பொட்ட கோழி முட்டை ஒண்ணு போட்டு முட்டா மொட்டை கோழி ஆலாட்ட நான் போனேன் ஆலே ஆலே
பொட்டை கோழியா?
ஆமா,
சனிக்கிழமை வந்தா மாமா பொழப்பாரா?
சனிக்கிழமை தான் எல்லாரும் பெருமாள். போடா போடா. சனிக்கிழமை பரவாயில்ல, சனிக்கிழமை பெருமாளுக்கு விரதம் இருக்குல்லையா?
ஞாயிற்றுக்கிழமை போய் என்ன பண்ணுவாரு?
ஞாயிற்றுக்கிழமை
ஏய், உன் பிரச்சனை தான் என்ன? மைக்கில் சொல்லியா?
யாரு ஏன் பிரச்சனை?
பேச வர பேசுற வாய வாய மூட்டி மூட்டிட்டு போறா.
எனக்கு பிரச்சனை இல்லை.
பேசி தொலை. இப்ப என்ன சொல்ல வந்த? ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுவாரு? ஞாயிற்றுக்கிழமை என்ன பண்ணுவாரு?
தூத்துக்குடி கொத்தனாரு.
ஐயோ, ஆள் ஆளுக்கு பேசவா அந்த ஆளுக்கு புரிய மாட்டேங்குது போல.
காளையார் தாண்ட மாட்டேன்.
பொறுமசாமி பொறுமசாமி.
ஒரு நேரம் மாதிரி ஒரு நேரம் இருக்க மாட்டேன்.
யோ, இந்த எங்க அம்மா
நோத்தா என்ன? நான் நோத்தாளவே
என்ன பண்ணுவ? என்ன பண்ணுவ?
நோத்தாளவே
நறுக்கிறேன் பாத்துக்க. நீங்க போட்டு தகத்தி எரிஞ்சிட்டாலும்
நறுக்கு நறுக்கி ஊரோட தொட்டு வச்சுக்க.
இங்க வா. நறுக்கிற அளவுக்கு முத என்ன இருக்கு? ஒட்டு மிசையை வரைஞ்சு வச்சிருந்திருக்கேன் ரெண்டு பேரும். ஆம்பளை வேற பெருமையா பேசிக்கிறேன். அந்த ஆளு புடிச்ச நீ எதுக்கு சொல்லிக்கிற?
ஏய், ஆம்பளைன்றதுக்கு மீச தேவையில்லை.
ஏய், நீ ஆம்பளை சண்டைக்கு போயா?
பத்தியா எப்படி ஸ்டாம்பு ஊத்துறேன் வருவோம், பேப்பர் அப்படி திருத்திடுவேன்.
ஆம்பளைன்றதுக்கு மீசையா தேவை?
ஏய் ஏய் ஏய், நீ சண்டை போடு. ஏய், சண்டை போடியா வர? சண்டை போடியா? சண்டை போடியா?
ஏண்டி அருவா எடுத்து கூட ஓங்கனா கூட பயப்படாதால
சண்டை போடியா?
அம்மிக்கல காட்டி நிப்பாட்டி விட்டியாடி.
சண்டை சண்டை போடு. நீ என்ன பெரிய ஆளா நீ? உனக்கு என்ன கொம்பு முளைச்சிருக்கா? ஏய், போட்டு தள்ளி போடியா பாத்துக்க.
What mister குருட்டு கொக்கு,
குருட்டு கொக்குனா கண்ணு தெரியாத.
காலையில் ஓலை தாண்ட முடியாதா? பாக்குறியா பாக்குறியா? கட்டு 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 கட்டு.
ஊம்.
ஓம்.
யாரு சோனமேனா தம்பி முன்னேஞ்சோ.
எங்க அண்ணன் தாங்க.
பிரதர், கையெடுங்க.
சரியான டைலாக் பேசுறீங்க. சிம்பிள் காமிக்கிறீங்களா? அங்க சொல்லுங்க. ஆ வாவ், ஸோ மெடிக்கல் மிராக் ப்ரோ. ஏன் கையெடுக்க சொல்றீங்க?
கையை எடுங்க.
ஏன்
நெஞ்சு முடி சேர்த்து பிடிச்சிருக்கீங்க.
இப்போ லூஸ் விட்டேன்.
ஆனா இன்னொரு வட்டம் நீ
ஏன் பேச வரல? வாய வாய மூடுற.
இதை பிடிச்சி வாயில வைக்கிறியா? அதை
அவர் என்ன மாமா சொல்ல வந்தாரு? என்ன சொல்ல வந்தாரு?
சொல்ல விட மாட்டேன்றானே என் தாயி, என் தாய் மீனாட்சி.
தூய தமிழ்ல செப்ப வராரு, நீ அதை கெடுக்க பாக்குற.
அந்த அதை சொல்ல விடுவேன்.
நீங்க சொல்லுங்க, உங்களுக்காக நான் பேசுறேன். நீங்க இப்ப என்ன சொல்ல வந்தீங்க?
இத வாயில வைக்க வந்தியா?
துணியை புடிச்சு
அவன் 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 என்ன தெரியுமா சொல்றேன்?
என்ன வாய் கோணுது? நீ மூடு,
எங்க நீ சொல்லு,
நீ மூடு.
நீ தொற.
நான் குத்து காமி.
என்னத்தை காமிக்க? ஆளுகளையும் மண்டைகளையும் இதுகளையும் பத்தியல.
பப்புனாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு அண்ணன்
மணியே மணியின் ஒளியே ஆண்டி எடுத்த அடியே
குமரேசன். குமரேசன் பாவன கோட்டை
குமர பவன மதுரான் நிலையே.
பாண்டியன் ஆட்டு.
பாவனக்கோட்டை எஸ் பாண்டிச்செல்வம் வீரை மருதமணி அவர்களுக்கு 201, மிருதங்கம் அவர்களுக்கு 101, ஆல்ரவுண்ட் அவர்களுக்கு 101, சிங்ஸா அவர்களுக்கு 101. உனக்கு 201, அவங்க எல்லாத்துக்கும் 101 101.
மொய் மொய்.
இல்லை, இதை கரெக்டாக கொண்டு வா. இன்னொரு 100 ரூபா வாங்கடா, குறையுதடா.
இதை இல்லை, இதை இவரை படிக்க சொல்லுங்க. இவருக்கு வந்து அன்பளிப்பு தானே, நீங்களே படிச்சு ஒரு தடவை சொல்லுங்க. எல்லாம் ஒரு தடவை ஜோரா கை தட்டுங்க.
ஐயோ ஏய், நீ ஏம்மா நீ மாட்டி விடுற?
தட்டுங்களே, மாமா படிக்க போறார், தட்டுங்க. படிங்க மாமா. அமைதி
படிக்குது படிக்குது படிக்குது, காசை கொடுத்து விட்டாங்களே, படித்தானே ஆகணும்.
அமைதி அமைதி அமைதி.
கும்பிட்றேன், பாவடே காணா.
யார பாவடைய காணோம்? கும்புறவங்க பாவடைய காணோமா?
குமரேசன் பாவன கோட்டைடா,
பா
ஏங்க, ஒருவேளை நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகி கடுகு எடுத்துட்டு வர சொல்லி நீங்க பாட்டுக்கு வேற எதையும் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா
குமரேசன் அவன் வரைக்குது, பாண்டிச்செல்வத்துக்கு வரைக்குது.
என்னது? யாருக்கு விரைக்குது?
பாண்டிச்செல்வம் வீரேடா.
எனக்கு 500 ரூவா. ஐயோ எனக்கு இல்லையா 500 ரூபா?
200 ரூபா.
எனக்கு 200 ரூபா, அவங்களுக்கு 100 100 ரூபா.
மாற்றி விட்றா உள்ள வை. 3 பேத்துக்கிட்டேன்.
3 பேத்துக்கு 100 ரூபா. இன்னொரு ஆளுக்கு கொடுக்கணும்னா இன்னொரு 100 ரூபா கொடுத்துருங்க.
என்ன?
பப்புனா நடத்து கொண்டிருக்க அன்பன் காரியாபட்டி அருகாமுள்ள மருதங்குடி மண்ணின் மைந்தன் ஏ மருதமணி அவர்களுக்கு கருக்குளத்தூர் கிராமத்தார் சார்பாக பொன்னாடைபடுது. இந்த அண்ணன் சிரிச்ச முகத்தோடு இருக்கு. மாப்பிள்ளையா வாங்க மச்சான், கொஞ்சம் பிறண்டு படுங்க மச்சான், நீர் சோதனை பண்ணிக்கிறேன்.
வணக்கம்டா மாப்பிள்ள.
ஏய் முதல்ல மரியாதையா எந்திரிச்சு உட்காருப்பா. மாப்பிள்ளை மாப்பிள்ளை
Karthika construction
ஏ
ABS company Adanthana Kottai. இதெல்லாம் நீங்கள் படித்த படிப்புக்கு சுழு சுழு செய்யக்கூடாது.
அடங்குனா கோட்டை
அடந்தனா கோட்டை அன்பு உறவு சார்பாக 501. ரைட் சார். என்ன எங்கள் நாடகத்தை கருத்து போடுவாங்கண்ணே, காலாத்த நம்ம போகிறது நல்லதுன்னு.
எங்களுக்கெல்லாம்.
கூர்ண மருந்து வேணுமா? கண்டங்கரு
ஐயா அந்த கேமரா தூக்கிட்டு வா. இந்த அவரை கொஞ்சம் யூடியூப்பில் காமிச்சுக்கிடுவோம். அந்த கேமரா தூக்கிட்டு வா. இவர் யூடியூப்பில் வரணும்ட்டு கொஞ்சம் மருமைனா ஆ மருமை மகளை கொடுத்தாலும் பொழந்து தள்ளிடுவேன்.
மசுரை புடுங்கினமே.
பதக்கு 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 என் மண்டையில தான் அடிப்பேன். இங்கே போய் அடிக்க
ஏய் நீங்க பேசுற, நீங்க பேசுற, என்ன எதுக்கு நக்குற நீ?
ஏ ஒன்னே பண்ண. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கொஞ்சம் சவுண்டு ஏற்றுவா. ஹலோ ஹலோ, கொஞ்சம் டுப்ளி வை,
துப்புளி வை. துப்புளி துப்புளி இல்லைடா, வாய கொப்புளி.
கொஞ்சம் ஊம்பரு.
என்னது?
ஊப்பு
ஊம்பரா? நானா இம்மு போட்டேன், நீ இப்போ போடுற.
தமிழ தெருப்பே போட்டு போசுங்க.
என்னமோ சொன்னேன், அதுக்கு முன்னாடி மறந்துட்டேன். கருவக்கலைத்தூர். ஐயோ,
என்னது அவர் என்ன வார்த்தை சொன்னாருப்பா?
கருவக்கலை மொட்டை நாக்கு முண்டை கற்களத்தூரா கருவக்கலை
கருகலைப்பா. ஏய், ஆனா உன்னையெல்லாம் வச்சுக்கிட்டு நாங்க என்னத்தை சலுப்பிட போறோமோ?
என்னைய வச்சுக்கிட்டு செய்யலாம், நீ வாடு செஞ்சுக்கிட்டே இருக்கலாம்.
உன் முகரையே பாரு, முகரைய மூஞ்சி உன் முகரக்கதை.
என்னைய வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க செய்யலாம், என்ன வேணாலும் செய்யலாம்.
என்னத்தை செய்யலாம்? உன்னைய வச்சு செய்வனா தான் செய்யலாம். வேற.
கற்களத்துக்கு என்னதுன்னா கற்களைப்பா
என்ன ஓட்டாங்கண்டா நான் என்ன கட்டேன்?
கற்களத்தூரா.
அப்ப நீயோ சொல்லிடு.
ஒன்கோ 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 தானே பொன்னாடி போத்துனாங்க.
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும், ஏப்பா திருகிக்கிட்டே இருக்க, வேலை முடிச்சுட்டா திருகாத, வேலை ஆரம்பிக்கும் போதும் திருகணும், அப்புறம் திருகிற வேலையை விட்டுறணும். நீ திருகுறியாடா? மிருதங்காரன் திருகுறியா? திருகு திருகு. நீ சோள வைக்கிறத வாட்டு, நீ என்ன வாட்டினாலும் சோள வைக்கிறது எந்திரிக்காது. நீ ஒன்னதான் பொத்துறியா?
உள்ள வாங்க, அந்த மிஷின் எடுத்துட்டு வரேன்.
உன்னை ஒரு சூம்பு கூட சூம்புறேன், கொஞ்ச நேரத்துக்கு கம்முன்னு இருக்கியா? நீ எந்த அளவுக்கு இது பண்றியோ, நீ ஆரவாரம் பண்ணினா என் ஆரவாரத்தை குறைச்சி உள்ளே போயிடுவான். நீ ஆரவாரம் பண்ணா தயவு செய்து.
அதை கொஞ்சம் கிராமத்தார் சொல்லுங்க.
அப்புறம் நான் என்ன செய்யறது? நான் வண்டியிலோட வரல.
இருடா. CK Mangalam KM Surendran Ramanathapuram மாவட்ட பிரதிநிதி TMK சார்பாக ரூபாய் 501 எனக்கு நன்றி. என்ன அவங்களா தட்டிக்கிறாங்க கூட்டணியா?
பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தர்களுக்கும் எங்களை எல்லாம் ரசிக்க வந்திருக்கக்கூடிய சுற்று வட்டார கிராம பொதுமக்களும் இளைஞர் நற்பணி மன்றத்தார்களுக்கும் என் சார்பாகவும் எங்களை எல்லாம் எனக்கு இவ்வளோ சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK, எவ்வளோ பெருமையாக பேசினாலும் பொம்பளை கட்டி பிடிக்க விட மாட்டேன்றானே.
இன்னைக்கு ஒரு 2 பாயிண்ட் லைன்.
MK தம்பி, அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் எங்களை எல்லாம் இந்த உலகத்துக்கெல்லாம் அறிமுகப்படுத்தக்கூடிய அன்பு தம்பி யூடியூப் சேனல் கனி அவர்கள் சார்பாகவும் நன்றி, நன்றி, வணக்கம்.